இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சிங்கள பௌத்த மேலாதிக்கம் என்பது எவ்வளவு தூரம் வடமாகாணத்தில் வேரூன்றி கொண்டு போகிறது, அதுக்கு எதிராகத்தான் இந்த பேரணியும் கூட நடைபெற்றது. ஆகவே இன்று அவர்களை பொறுத்தவரையில் நேற்று கூட வவுனியாவில் நடந்ததில் அந்த பௌத்த பிக்கு அவர்கள் சொன்னார்கள், வடக்கு மாகாணமும் எங்களுடையதான், ஒட்டுமொத்தமான நாடும் எங்களுடையதான். இவ்வாறான ஒரு மனோநிலை இருக்கக்கூடியவர்கள் வெறுமனே அவர்கள் மாத்திரமல்ல, சிங்கள ஒரு புத்தபிக்கு சொன்ன கருத்தாக அதனை நாங்கள் விட்டுவிட முடியாது. இதே கருத்தாடல் தான் ஜனாதிபதியிடமும் பிரதமரிடமும் இருக்கிறதா காரணமாகத்தான் இந்த பௌத்த விகாரைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறன, இந்த புத்தர் சிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த எண்ணங்கள் அவர்களிடம் இல்லையாக இருந்தால் இந்த நாடு பல இனங்கள், பல மொழிகள், பல சமயங்களை கொண்ட ஒரு நாடாக ஜனாதிபதியோ பிரதமரோ ஏற்றுக்கொள்வார்களாக இருந்திருந்தால் இன்று இது நிறுத்தப்பட்டிருக்கும். இராணுவத்தினால் கட்டப்படுகிற புத்த விகாரைகள் என்பது நிறுத்தப்பட்டிருக்கும். இங்கே ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கம் இருந்திருக்காண்ட நாங்கள் நம்பலாம் இவர்கள் உண்மையான ஒரு அரசியல் சாசனத்திற்காக வேலை செய்கிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் அரசியல் சாசனம் மாற்றம் என்று சொல்கிற அதே சமயம் என்ன சொல்லப்படுகின்றது, நயினாதீவில் 67 அடி புத்தர் சிலை வைக்கப்படுவதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன என்று கூறுகிற பொழுது அது நிறுத்தப்பட வேண்டுமா இல்லையா? நாங்கள் எங்களது பிரச்சனைகள் இப்பொழுது சர்வதேசமயப்படுத்தப்பட்டு விட்டது, அறிவியல் ரீதியாக நாங்கள் அதனை பார்க்க வேண்டும் என்று கேட்கின்றோம். 100% உண்மை. அது மாத்திரமல்ல, ஒரு பக்கத்தில் அறிவியல் ரீதியாக விட்ட தவறுகளை பார்த்து, சரி பிழைகளை பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்டு என்ன சரியான வழியில் போனால் நாங்கள் செயற்பட முடியும் என்பது ஒரு விடயம். ஆனால் அதே சமயம் தமிழ் மக்களினுடைய அந்த அடையாளங்களை காப்பாற்றிக் கொள்வது என்பதும், தமிழ் மக்களினுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்வது என்பதும், அதற்கான வேலை திட்டங்கள் என்ன என்பதும், ஒரு பக்கத்தில் அரசாங்கம் மிக மோசமான வழியில் ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை கொண்டு வருகிறது என்ற பொழுது அதற்கு நாங்கள் எவ்வாறு செயற்படுவது, அதை எவ்வாறு தடுத்து நிறுத்துவது? மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைமைகள் என்பது அரசாங்கத்துடன் பேசி அவ்வாறான நிகழ்ச்சி நிரலை தடுக்க முடியாவிட்டால் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய மாற்று வழிமுறை என்ன? மக்களை அணிதிரட்டி அதற்கு எதிராக போராடுவதுதான் அந்த மாற்று வழிமுறை. அந்த வழிமுறையைத்தான் தமிழ் மக்கள் பேரவை கையாண்டது. பேரணி ஒன்றை கொண்டு வந்தார்கள். அந்த பேரணியின் மூலம் அவர்கள் சொன்னது என்ன?
நீங்கள் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை கொண்டு வர வேண்டாம், ராணுவம் வெளியேறுவதன் மூலம்தான் தமிழ் மக்கள் மீள குடியேற முடியும், அந்த காணிகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இது போன்ற பொதுவான கோரிக்கைகள் தான் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கைகள் அத்தனையும் இனவாதம் கண்கொண்டு பார்க்கப்பட்டு இது இனவாத கோரிக்கைகளாக சித்தரிக்கப்பட்டது. இவ்வளவு கோரிக்கைகளும் சமஷ்டி என்பது இனவாதம் என்று அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் பௌத்த கோயில்கள் கட்டக்கூடாது என்று சொன்னால் இனவாதம் என்று அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் கைதிகளை விடுதலை சொன்னால் ராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்றால் இனவாதம் என்று அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். முதலமைச்சருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமைக்கும் உள்ள முரண்பாடு முருகல விடுவோம். ஆனால் இதுவெல்லாம் இனவாதம் அல்ல, தமிழ் மக்கள் தமது சரியான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டியது பாராளுமன்ற உறுப்பினர்களா இல்லையா? எந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இனவாத கருத்துக்களுக்கு எதிராக இப்பொழுது குரல் கொடுத்திருக்கிறார்கள்? யாராவது ஒருவர் சொல்லட்டும் பார்க்கலாம். கொழும்பில் நடக்கிற அத்தனையும் தமிழ் மக்களுக்கு மேல் தொடுக்கப்படுகிற இனவாத கருத்துக்களை தவிர தமிழ் தரப்பிலிருந்து ஒருவர் கூட இனவாத கருத்துக்களை முன்வைக்கவில்லை. தங்களை பாதுகாத்துக் கொள்ள, தமது மொழியை பாதுகாக்க, தமது இனத்தை பாதுகாக்க, தமது அடையாளத்தை பாதுகாக்க, அது ஒரு டிஃபென்ஸ், அதுக்காக ஒரு பேரணியை நடத்தினார்கள். இவற்றை செய்ய வேண்டாம் என்று கூறினார்கள், இவை வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனால் கவலைக்குரிய விடயம், மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள் இன்று இவ்வாறான இனவாத கூச்சல்களுக்கு பதில் சொல்ல முடியாமல், அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஏதோ முதல்வரைத்தான் திட்டிவிட்டு போகிறார்கள் என்று போவது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளுக்கு எதிராகவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயல்படுகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது.